ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லீவுக்கு நம்மளுக்கு ட்ரெஸ் எடுக்கக்காண்டி வந்திருக்கோம். வந்துட்டு மொதல் வேலையாக நம்ம வந்து குவைத்து பஸ் ஸ்டாண்டை பார்க்கணும்னு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நிறையா மட்டும் துபாய் பஸ் ஸ்டாண்டை டிவியில் பார்த்துருக்கோம். சரி, நம்ம நேரில் வந்து குவைத்து பஸ் ஸ்டாண்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு தாங்க மொதல் வேலையாக வண்டியை விட்டுட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறதுக்கு பதிலாக முதல்ல பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டு நமக்கு ட்ரெஸ் எடுக்கிற இடத்துக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நேராக பஸ் ஸ்டாண்டை பக்கம் தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னொன்று என்னென்னா, பஸ் ஸ்டாண்டு வழியோடு தான் ட்ரெஸ் எடுக்கிற இடத்துக்கும் போகணும். ஏன்னா நம்ம போகிற இடம் வந்து வத்தனியாங்கிற ஒரு சூக்குக்கு தான் போகிறோம். வாங்க போகலாம். இது தாங்க குவைத்து பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு. இந்த வழியோடு தான் பஸ்ஸு போமா வருமா அப்படிங்கிற எனக்கு தெரியாது. நாங்கள் ஏன்னா இந்த வழியோடு தான் போய்கிட்டு இருக்கோம், அது வேறு விஷயம். வாங்க உள்ளே போகலாம். மேற்கொண்டு நான் என்னென்னலாம் கண்ணில் பார்க்குறேன்னா அப்படியே அடித்து விடுதேன். நீங்களும் அதை உண்மையாக நினச்சி நம்பிக்கோங்க. ஏன்னா நானும் அப்படி தான் நம்பி உள்ளே வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது பஸ் ஸ்டாண்டு தான் நல்லாவே தெரியுது. பாருங்கள், நிறைய பஸ்ஸெல்லாம் நிற்கிங்க அப்படின்னு சொல்லலை, ஒரு 3-4 பஸ்ஸு நிற்கி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இதுக்கு அடுத்து ஒரு செட் இருக்குது. நாங்கள் இப்போ அதுக்குள்ளே தான் நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஆனால் நல்லா வந்தால் சுற்றிட்டு நடக்கலாம். லீவுக்கு அதான் எல்லாருமே இங்கே வராங்க. ஆனால் என்ன ஒன்று, நம்மளுக்கு தான் லீவு இல்லை. அதனால் நம்ம வந்து இதெல்லாம் வந்து அதிசயமாக புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்து 4 வருஷத்தில் இதோட 2 லீவ் வந்திருக்கேன். ஒரு மட்டும் லீவ் எடுத்துகிட்டு ஃபாயிலுங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். இது ரெண்டாவது மட்டும் ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுக்குன்னு சொல்லிட்டு லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குவைத் சிட்டியில் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், பஸ்ஸெல்லாம் செம்மையாக போகுது. ஆனால் இது வரைக்கும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது கிடையாது. ஒரு மாட்டமாச்சும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும். இந்த ஆள் இடிக்கிற மாதிரி வராரு, வாயா பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படி நவுண்டு வந்துட்டேன். நான் வந்து இப்போ வந்து வத்தனியாங்கிற சூக்குக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த பில்டிங்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய். நம்ம வந்து இப்போ வத்தனியாங்கிற இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அங்கே தான் இருக்குது வத்தனியா. பாய்.